மிகப்பெரிய ஆணை ஒன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கிடைக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்று கூட மல்லாவியினுடைய வர்த்தக சங்கம் இந்த பிரச்சார கூட்டத்திற்கு அனுசரணை வழங்குகிறது என்றால் ஒவ்வொரு அமைப்புகளும் எங்களோடு கைகோர்த்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த செய்தி. எங்களுடைய பொது வேட்பாளர் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை இந்த தேர்தலிலே எடுப்பார், எடுக்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் எங்களுடைய பொது வேட்பாளருக்கு ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் திரட்ட தவறி விட்டோமாக இருந்தால் நாங்கள் சொல்ல போகிற செய்தி, நாங்கள் வீர வரலாற்றை மறந்துவிட்டோம். எங்களுக்கான சுயநிர்ணய உரிமையை நாங்கள் கேட்கவில்லை. எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. திலீபன் அண்ணாவை நாங்கள் மறந்துவிட்டோம், மில்லர் அண்ணாவை நாங்கள் மறந்துவிட்டோம், தியாகங்களை வீரங்களை மறந்துவிட்டோம். அவையெல்லாம் பயங்கரவாதங்கள். எங்களுக்கு சிலிண்டரும் எங்களுக்கு தொலைபேசியும் தான் தேவை என்றதாகிவிடும். நாங்கள் இழந்தது முப்பது ஆண்டுகளாக இழந்தது கேஸ் சிலிண்டருக்கு அல்ல, பெட்ரோலுக்கு அல்ல. நாங்கள் கேஸ் சிலிண்டரையும் காணாமல் பெட்ரோலையும் காணாமல் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலிருந்து போராடியவர்கள். எங்களுடைய சந்ததி கேஸ் சிலிண்டரை கண்டதே இல்லை. நாங்கள் உரிமைக்காக போராடிய இனம், எங்களுடைய உணர்வுகளுக்காக போராடிய இனம். அதை மீண்டும் ஒற்றுமையாக சொல்ல போகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வருகிறது. எங்களுக்கு வலிதந்தவர்களை நாங்கள் நிராகரித்து எங்களுடைய விதியை வெல்வதற்காக நாங்கள் வாக்களிக்க வேண்டும் சங்கு சின்னத்திற்கு. எங்களோடு அணிதிரளாதவர்களை நாங்கள் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அவர்களுடைய அரசியலுக்கு, அவருடைய அரசியலின் அர்த்தமனத்துக்கு நாங்கள் எல்லோரும் சங்கூத வேண்டும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை எங்களுடைய தமிழகத்துடைய எழுச்சிக்காக எங்களுடைய வெற்றி சங்கை முழங்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து சங்கினுடைய எழுச்சிக்கு எதிராக வேலை செய்த ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் அவருடைய அரசியல் அஸ்தமனத்துக்கான சங்கை நாங்கள் ஊதத் தொடங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே என்னுடைய உறவுகளே, இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய பொது வேட்பாளரை நாங்கள் வெல்ல வைக்க வேண்டும்.
இங்கே வெல்ல வைக்க வேண்டும் என்று நான் சொல்வது அவர்கள் ஜனாதிபதி ஆக்குவதல்ல. எங்களுடைய தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை சமஷ்டி கோரிக்கைக்கான ஆணையை நீங்கள் மீண்டும் மீண்டும் வழங்குகிற ஒரு செய்தியாக அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் அணிதிரண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அன்போடும் உரிமையோடும் உங்கள் முன் வைத்து என்னை இந்த சந்தர்ப்பத்திலே பேச அழைத்தமைக்காக நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.